ஐயா சிவாய நம சொல்லுங்க.
ஐயா சிவாய நமக, ஐயா சிவாய நமக.
சொல்லுங்க ஐயா.
அரசியல் நடிகர்கள் உங்களுக்கு தெரியுமா? அரசியல் நடிகர்கள்
எல்லா பையெல்லாம் தான் நடிகன், எவனும் நடிகன் இல்லைன்னு சொல்ல. அட போங்க ஐயா.
பகிரங்கமா நேத்து சீமானு வைகோவும் அப்படியே அப்படியே அப்பா விட்டா கட்டி பிடிச்சி அப்படியே கொஞ்சிருவாங்களா இருக்குது.
சரி, இப்ப அதுக்கு என்ன?
கழுவி கழுவி ஊத்துறது கேட்டா அந்த அளவுக்கு மானம் வெக்கமே கிடையாது.
கேட்டா கேட்டா என்ன தெரியுமா இருங்க, கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவாங்க?
ரெண்டு பேருக்குமே மான வெக்கம் கிடையாது.
கொள்கையை தான் எதுக்கு அவ்வளோ கொள்கை எதிரிம்பாவ. அது ஏழுக்குள்ள எதிரி இல்லையா? அப்புறம் எதுக்குடா நான் என்ன அப்புறம் எதுக்குடா தொண்டர்களை கொம்பு சீவி விடுறீங்க?
அதான் ரெண்டு பேருமே மானகட்ட பயலுங்க.
அப்ப தொண்டர்களை எல்லாம் அடிச்சுட்டு சாகணும், நீங்க மட்டும் அப்படியே கொஞ்சம் குழாவுவீங்களா? அதனாலதான் நான் சொல்றேன், எந்த மலஞ்சலம் கழிக்கிற பயலுகை எவனையும் நம்பாத, அப்பா சிவனை மட்டும் நம்புங்கிறேன்.
ம்
என்றும் இரவாது இருக்கிற திருமூர்த்தி அவன் ஒருத்தன் தான். இறப்பும் கிடையாது பிறப்பும் கிடையாது, அனாதியானவன்.
ம்
உனக்கு உன்னுடைய இந்த ஜீவ ஆத்மாவுக்கு மோட்சம் கொடுக்கக்கூடியவன் அவன் தான்.
ம்
அவனை நினைச்சிக்கோ, அவன்கிட்ட தொண்டராரு, இவனுங்களை எவனையும் நம்பாதாங்கிறேன். எவன் கேட்குறான், அண்ணாமலையாரை நம்புங்கப்பா. இந்த அண்ணாமலையார் பின்னாடி போனா கூட புண்ணியம் தான். ஏன்னா இவர் கூட வயசு கம்மினாலும் நல்லா தான் வழி நடத்துறாரு நம்ம அண்ணாமலை.
ம்.
சரி, அரசியல்வாதிகளை விட்டு தொலைங்க, இந்த கருமத்தை பத்தி என்கிட்ட பேசாதீங்க. வேற ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க.
ரஷ்யா அமெரிக்கால வந்து அணு ஆயுத சோதனை பண்ண போறாங்களாம்.
பண்ணிட்டு போட்டு இப்ப என்ன, அதுக்கு நான் என்ன பண்ணேன்?
உலக அழியறதுக்கு 7 முறை பூமியை அழிக்கிற அளவுக்கு வந்து கண்டுபிடிச்சிட்டாங்களாம். அட பாவிகளா, உருப்படுறதுக்கு ஏதாவது கண்டுபிடிச்சிருக்க கூடாதா?
ஆமா,
அழிக்கிறத கண்டுபிடிக்கணுமா?
அப்படி கிடையாதுங்க. இந்த உலகம் இந்த கலியுகம் அழியறதுக்கு நாள் நெருங்கிட்டு. நான் சொல்லல, எங்க அப்பன் பரம்பரையில் சொல்றான், கலியோ விளைந்து போச்சு சக்கராயுதத்துக்கு இறை காணும் பருவமாச்சே சிவனே. எங்க மகாவிஷ்ணு சொல்றான், சிவனே களி விளைஞ்சிட்டு என் சக்கராயுதத்துக்கு வேலை வந்துட்டுங்க. அணு ஆயுதம் வேற சக்கராயுதம் வேற கிடையாதுங்க, ரெண்டும் ஒண்ணுதாங்க.
ம்.
அணுகுண்டு வேற சக்கராயுதம் வேற கிடையாது, ரெண்டுமே அழிக்க தான் செய்யும். அது பெருமாளுடைய சக்கரம் அழிக்க தான் செய்யும். ஏன்னா ஒண்ணு புரிஞ்சுங்க, நீங்க கேட்கல, இந்த மனிதர்கள் வெறும் இரக்கமற்றவன் ஆயிட்டான். அதாவது அந்த காலத்துல இறக்கப்பட தகுதியுள்ள மனிதர்கள், இறக்கப்பட தகுதியற்ற மனிதர்கள் ரெண்டு வகையான பேர் இருந்தான். ஆனா இன்னைக்கு இறக்கப்பட தகுதியுள்ள மனிதர்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்கான். இது எல்லாம் படுவாயில் ஆயிட்டான். இன்னும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஈவிரக்கம் இல்லைங்க. ஏங்க ஆட்டை தின்னு தப்பு இல்லை, ஏன் தாய்க்கு சமமான பசு அந்த பாலையும் குடிச்சுக்கிற, அது மடுவையும் அறுத்து திங்கிறிய, ஏண்டா அப்புறம் எப்படின்னா கடவுள் உன் மேல இறக்கப்படுவான்? அப்புறம் கொள்ளதான் செய்வான். கொல்றது யாரு? இவனுக்கு கிடையாது. அணு ஆயுதாரு எம்பெருமா எங்க அப்பன். ஏன்னா பாவ மூட்டை அதிகமாயிட்டு. சாமியா தான் சொன்னான், காராம்ப சுபதனை கங்கை கரையில் கொல்ல கண்டகளியாச்சே சிவனேனா. மகாவிஷ்ணு சிவன்ட்ட உரையாடுறான், சிவனே காராம்பசுவையே கங்கை கரையில கொல்லுவான்னா. கொல்றானா? அப்புறம் எப்படியா விடுவான்? இது அணு ஆயுதம் இன்னைக்கு கண்டுபிடிக்கல, ஆதியில இந்த கலியுகம் அழியிற நல்ல இந்த மாதிரி ஆயுதங்கள் கண்டுபிடிப்பான், அணு ஆயுதங்கள் வரும், நானே அணு ஆயுதமா இருப்பேன்னு எங்க அப்பன் சொல்றான். பரம்பொருள் சொல்றான் பாருங்க, அண்டபகி ரெண்டம் வெல்ல ஒரு ஆயுதம் வந்திருக்குதடா, அண்டபகி இரண்டம் வல்ல ஆயுதம் வெடித்ததுண்டால் துண்டு துண்டாய் போய்விடுவீர், துணை உண்டோ உங்களுக்கு? குலத்தை கெடுக்கின்ற கோடாரி காம்பது போல் உங்களுடைய பாவம் உங்களுக்கு சத்துருவாய் இருக்குதுடாங்க. உங்க பாவம் தான் உங்களுக்கு எதிரி, சத்ரு. இறைவன் உங்களை கொல்றதில்ல, உங்க பாவம் தான். அதை தான் சொல்றேன், அண்டபகி ரெண்டமல்ல ஒரு ஆயுதம் வந்திருக்குதுடாங்கிறான். அண்டபகி ரெண்டமல்ல ஆயுதம் வெடித்ததுண்டால் துண்டு துண்டாய் போய் விடுவீர், துணை உண்டா உங்களுக்கு? அணு ஆயுதம் வெடிச்சுன்னா நீங்க செதறி துண்டு துண்டா சத மாமிசம் குடலு கண்ணு எல்லாம் ஒவ்வொரு பக்கம் செதறி கிடக்கும், விழுந்துருவீங்க. நான் தான் பண்றேங்க அப்பா சொல்றாங்க. போய் என்ன பிடிச்சிடுவாங்க, பிடிச்சிடுவாங்க, அவனை பிடிக்க முடியுமா? <laughs> புரிஞ்சுக்கோங்க. இது எல்லாம் இங்க எதுவுமே மோடி பண்ணல, ட்ரம்ப் பண்ணல, ரஷ்ய அதிபர் புட்டின் பண்ணல.
ம்.
அவங்களுக்கு உள்ள இருந்து யார் பண்றா? அப்பா. அவங்கள நடத்துறதே அவன் தான், அவன் தான் பண்றான். உங்களை நடத்துறது அவன். ஈஸ்வர சர்வபூதானா வருதே சோர்ஜின திஷ்டதி பிரமாயன் சர்வபூதானி யந்திராவோட மாயாங்கிறான்.
ம்.
ஈஸ்வரனாகிய நான் எல்லா ஜீவராசிகளுடைய இதயத்திலும் இருந்து கொண்டு அந்தந்த ஜீவராசிகள் செய்த பாவ கர்ம வினைக்கேற்றவாறு சுழல செய்து கொண்டு எல்லா உயிரினங்களுடைய இதயத்திலும் இருக்கிறேங்க. யார் நடத்துறா? மோடியை யார் நடத்துறா? மோடியை நடத்தல எங்க அப்பா சிவபெருமான். ரஷ்ய அதிபர் புடினை யார் நடத்துறா? எங்க அப்பா சிவபெருமான். ட்ரம்ப யார் நடத்துறா?
ம்.
எங்க அப்பா சிவபெருமான். அவன் தான் ஏன் நடத்துறான்? அவங்க அணு ஆயுதம் சோதனை பண்ணலையா? இந்த யுகத்தை அழிக்கணும்னு அவன் முடிவு பண்ணிட்டான். இனி ஒன்னும் பண்ண முடியாது, நம்ம கதறதான் முடியும். ஏன்னா நாம செஞ்ச பாவ கர்ம வினை. நான் சொல்லல, அப்பா சொல்றான்.
ம்.
உடல் தான் அழியுது, அதனால பயப்படாதீங்க. சாதுக்களை ஒரு நாளும் கைவிட மாட்டான்.
ம். ம்.
பிள்ளைகளே, உங்கள் உடல் மட்டும் தான் பிள்ளைகளே அழியுது, உங்களுடைய ஆத்மா அழியாது. அப்பா உங்களுக்கு மோட்சம் தரேங்கிறான். எப்படி? உங்களுக்கு சாதுக்களுக்கு நித்திய வீடு, சிவலோக பதவி.
ம்.
நீ 5000 கோடி கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத ஒரே பதவி தெரியுமா? சிவலோக பதவி தான். எல்லா பதவியும் அடைஞ்சிடலாம், ஆனா சிவலோக பதவி அவ்வளவு சீக்கிரத்துல கிடைக்காதப்பு. அந்த பதவிக்கு என் பிள்ளைகள் நான் எடுத்துட்டு போவாங்க. அதை தான் சொன்னான், செடிகளைத்து வேட்டையாடி தெளிந்த முயல் பிடிக்க வந்தேன், அதிகமுள்ள வெடிகள் கொண்டு அமைத்து வைத்து சுட்டிடுவேன், படிவா பழிபாவம் செய்திடுவேன், பார்த்து இருங்கோ கொஞ்ச நேரத்திலே. என்ன சொல்றான்? என் பிள்ளைகளை செடிகளை வேட்டை தெளிந்த முயல், என் நல்ல ஆத்மா, நல்ல பிள்ளைகளை நான் மோட்சகதிக்கு அழைக்க வந்தேங்கிறான். கொல்ல மாட்டான், அவனுக்கு இந்த உடலை மட்டும் தான் கொல்றான், ஆத்மாவை மோட்சம் கொடுத்துறான். அதனால எங்க அப்பன் கருணை கடல். உடம்பு இங்க பாருங்க, மரணம் இன்னைக்கு இல்லைன்னா நாளை, மரணத்தை தவிர்க்க முடியாது, தள்ளி போடலாம், தவிர்க்க முடியாதப்பு. ஆனா இந்த கலியுகம் அழியிறனால சாமி சொல்றான் பாருங்க, நாளும் குறுகலாச்சே நருளும் பெருகலாச்சே, நானும் சடையிலானே சிவனேங்க. மகாவிஷ்ணு சொல்றான், சிவனே பூ பிஞ்சி காயின்லாம் பார்க்க மாட்டேன், பழம்லாம் பார்க்க மாட்டேன், முடிஞ்சு போச்சு, ஜனத்தொகையை பெருகிட்டேன், எல்லாம் கர்மவினை பாவம் மிகுதி ஆயிட்டு.
ம்.
அதனால யாருக்கு எப்ப மரணம்னு தெரியாது. 5 வயசுலயும் வரும், 10 வயசுலயும் வரும். சிலவனுக்கு 90 வயசு. விளங்குற பிள்ளைக்கு பிறந்த உடனே கூட்டுருவான், அவனுக்கு முக்தி.
ம்.
புரியுதா உங்களுக்கு? இந்த பிறக்கிறதே பெரிய கொடுமைங்க.
ம்.
நம்முடைய முக்குணங்கள், நாம செய்த அந்த பாவத்துக்கு தான் அந்த பிறப்பே. அதனாலயா அதனால நம்ம அப்பாவை தேடுங்க, மோட்சத்துக்கு வழியை தேடுங்க. இதெல்லாம் கர்மா, இங்க எவனும் நிலைக்க முடியாது. சாவு வந்தே தீரும். எனக்கும் பேசிட்டு இருக்கேன், எப்ப கூடுவான்னு தெரியாது. அவன் கூடுவானான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அந்த பொண்ணு உலகம் அமைதியான உலகங்க. ஐயோ, அவன் உலகத்துக்கு போனா அவ்வளவு ஆனந்தமா இருக்குங்க, அவ்வளவு நிசப்தம். அந்த பிரம்மத்துக்குள்ள, அந்த பரபிரம்மத்துக்குள்ள நம்ம ஆத்மா பிரயாணம் பண்ணும்போது ஐயோ அவன் உலகத்தை அடைஞ்சிடலாம். அவன் உலகம் அங்க இன்ப துன்பம் இல்ல, தட்பவெப்பம் இல்ல, மான அவமானம் இல்ல, மலஞ்சலம் கிடையாது, ஒளிமயமான உடம்பு கொடுக்குறான் ஐயா. ஐயோ ஐயோ, அந்த அந்த பேரானந்தத்தை நீங்க அனுபவிக்கணும் ஐயா. அதை நான் சொல்லி முடியாது. அந்த பேரானந்தத்தை எப்படி அனுபவிக்கலாம்? இந்த மனித உலகிலேயே நீங்க அனுபவிக்கலாம். அப்பாவை வந்து தேடணும், வெளியில உள்ள வஸ்துக்களை தேடக்கூடாது. வெளியில உள்ள ஆடம்பர பொருட்கள் மேல நம்முடைய மனதை செலுத்தாம அப்பாவுடைய அப்பா சொல்றான் பாருங்க, என்னை அறியாமல் ஏதும் வகை உலகில் இல்லை, தன்னை அறிந்ததுண்டால் தலைவனை நீ அறிவாய் மகனே, என்னை அறிந்தவர்க்கு ஈசன் வழி சொல்லுகிறேன், கண்ணாலே மனக்கண்ணாலே காணும் அப்பா வழியதுதான், மண்ணில் மூவாசை உங்களுக்கு மாற்றானாய் இருக்குதடா, என்னை கண்ணாலே கண்டதுண்டால் கலிதீரும் என் மகனே. எங்க அப்பா சொல்றாங்க பாருங்க, உங்க கண்களை மூடி உங்களுடைய பார்வை வெளியே செலுத்தாம நெத்தி புருவத்துல செலுத்தி உள்ளுக்குள்ள அப்பா சிவ நம்முடைய பரமாத்மா அப்பாவை தியானிச்சீங்கன்னு வைங்க, ஐயோ அவன் உலகம் புலப்படும். நீங்க இந்த உலகம் உங்களுக்கு துச்சமாயிரும். இது ஒண்ணு கிடையாது, நம்ம சாக போறோம். சாவு பயம் கிடையாது. சாவுங்கிறது விடுதலை, இந்த மரணங்கிறது உடல் சாவுங்கிறது விடுதலை. ஆத்மா ஒரு நாள் அழியாது. எந்த அணுகுண்டாலையும் ஆத்மா அழிக்க முடியாது. ஏன்னா ஆத்மா எங்க அப்பாவுடைய அம்சம். அதான் சொல்றான், ஜீவன் எனது அம்சம், அதற்கு ஒருபோதும் அழிவில்லைங்கிறான். அப்ப இந்த ஆத்மாவுக்கு நம்ம நித்திய வீடு கொடுக்குறான். புரியுதா உங்களுக்கு?
ம்.
அதனாலயே அந்த பாருங்க, இந்த அரசியல் விட்டு தொலைங்க. அங்க எவனும் 100 வருஷம் ஆள முடியாது. மோடி என்ன ஒரு 30 வருஷம் ஆழ்வாரா? சரி, ஒரு 50 வருஷம் ஆழ்வார், அவ்வளவுதானே. ட்ரம்ப் ஒரு 20 வருஷம் ஆழ்வாரா? 50. இது என்னையா இது? இதெல்லாம் கருமாயா. அங்க பாருங்க, பதவிங்கிறது மிகப்பெரிய போதை. புரியுதா உங்களுக்கு? மது போதையை விட மோசமான போதை பதவி போதை. இந்த பதவி போதைக்காக வெட்டிக்கிட்டு சாகுறானுங்க. ஒருத்தனை ஒருத்தன் திட்டிக்கிறான், ஒருத்தனை ஒருத்தன் கண்டபடி பேசிக்கிறான். இவன் அவனை குறை சொல்றான், அவன் இவனை குறை சொல்றான். ஐயோ விடுங்கய்யா. இங்க பாரு, கலியுகம் அழிய போகுது, தர்மயுகம் சீக்கிரத்துல வரப்போகுது. தர்மயுகம் சீக்கிரத்துல எங்க அப்ப பரம்பொருள் தர்மயுகத்தை படைக்க போறான். இந்த அணு ஆயுதம் யாரு?
ம்.
அணு ஆயுதம் எப்ப சிவபெருமாய்யா? நான் சொல்ல அவனே சொல்றான். கண்ணுக்குள் மணியேயான காரண குருவே ஞான, விண்ணுக்குள் எவர்க்கும் ஞான வெளிச்சுடரான மூர்த்தி, ஒன்றுக்குள் ஒன்றாகி உலகம் ஈரேல் அனைத்தும் காக்கும், அணுவுக்கும் கடந்த ஜோதி அறிவுள்ளம் அறியாததோ. யோ, அணுவையும் கடந்த ஜோதியா? அணுகுண்டு இருக்கு பாரு, அதை விட பெரிய பவர் எங்க அப்பன் இருக்கு. அந்த அணுகுண்டே அவன் தான். ஏன்னா இந்த இயற்கை பிரபஞ்சமே அவன். மண்ணென்றும் காற்றென்றும் நீரென்றும் நெருப்பென்றும் மனம் அறிவு அகங்காரம் என எட்டாக பிரிந்த என்னுடைய இயற்கைங்க. அந்த அணு ஆயுதமும் அவன் தான். அதனால அணு ஆயுதத்தை பத்தி அணு ஆயுதத்தை ஏவனானா இந்த மக்களை கொல்றதும் நான் தான். அவனே சொல்றான், கூத்தாடி கூத்தாடி நான் கொல்லி வைத்து போறேனடா, கொல்லி வைக்கும் குமரனடா, கொப்பனந்து ஈசனடாங்க. கொல்லி அவன் தான் வைக்கிறேன், என்ன படைச்சதும் அவன் தான், என்ன கொல்ல போறதும் அவன் தான். ஆனா உடலை மட்டும் தான் கொல்றான், ஆத்மாவுக்கு மேல் பவிசு அழியாத பவிசு கொடுக்குறான். அப்பா அதை தேடுங்கய்யா. இந்த கர்மத்தை விட்டுட்டு உலகம் 14 பாரு, உலகம் 14 எங்க அப்பாவுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. புரியுது? அதான் கீதையில சொன்னா, மயத்தேசின பிரகிருதியும் சூயத சராசரம் கேது நாணை கவிதை ஜெகத்தை பரிவர்த்ததைங்க. இந்த உலகமானது இறைவனாகிய, அதாவது இந்த உலகிற்கு தந்தை நாய் தலைவனான என் கண்காணிப்புல இயங்குதுங்க. புரியுதா உங்களுக்கு?
ம்.
அப்பேற்பட்ட அப்பனை விட்டுட்டு இங்க பாருங்க, இந்த கர்மத்தெல்லாம் விடுங்க.
7 யுக கணக்கு எடுத்து எங்க அப்பன் தீர்ப்பு எடுக்கிறான். நான் சொல்லல, கல்வி கடவுள் தாய் சரஸ்வதி எங்க அப்பனை தாளாட்டுறா. அந்த கலியுகத்துல சாமி எப்படி வர்றாரு, அவன் வரம்பு வருகையை தாளாட்டுறா பாருங்க.
ம்.
தூங்கிறாதீங்க. அப்பனா கலைவாணி தாய் தாளாட்டுறா. தார தர தர தாராரோ, தார தர தர தாராரோ, உலகம் 14 ஒரு கூடைக்குள் ஒரு சொல் மொழிக்கால வந்தவரோ, இலகு பிரகாச சுவடு கொண்டு இலங்கும் பதியால பிறந்தவரோ, வம்பு கலியுக குளமறுக்க வைந்த பதியால வந்தவரோ, அம்பு கணை ஒன்றுமில்லாமலே அறுக்க வந்தாரோ கலிதனையும், கூட படைகள் துணை இல்லாமலே குறும்பை அடக்க வந்தவரோ, சாட தலையாரி ஒன்றில்லாமல் சதைக்க வந்தாரோ கலியுகத்தை, வாழும் ஆயுதம் எடுக்காமலே வதைக்க வந்தாரோ கலியுகத்தை, கோளு பேய்களை கிரகங்களை கொல்ல வரம்பற்ற நாரணனோ, காணா கருவான குருமூலமோ, கர்த்தன் கர்த்தாதி கடவுள்தானோ, நீச குலங்களை கருவறுக்க வந்த நெடிய நாராயண இவதானோ தாலாட்டுறா. தார தர தர தாராரோ, தார தர தர தாராரோ. எங்க அப்பனை தாலாட்டுறா அன்னை கலைவாணி சரஸ்வதி தேவி தாலாட்டுறா. அப்ப எப்படி வருவானா, இந்த களிப்பயல்களை இவனுங்களை அழிக்கிறதுக்கு ஆயுதம் தேவையில்லையா, கூட படைகள் தேவையில்லையா, இவன் மூட்டை பூச்சியா, இந்த படுபாய்கள், இந்த அரசியல்வாதி இவன் யாரையா மலஞ்சலிக்கு அழிக்கிற பயில, இவன் ராவணனா, இவன் இரணியனா, பல கோடி வரங்கள் பெற்றிருக்கு மூட்டை பூச்சி.
ம்.
அதனால இந்த மூட்டை பூச்சியை நசுக்க ஆயுதங்கள் தேவையில்லையா. அதான் சாமி எப்படி வர்றாரா, அம்பு கணை ஒன்றும் இல்லாமலே அறுக்க வந்தாரோ கலியுகத்தை. அம்பு கணை ஒண்ணு இல்லாம மறைபொருளா இருந்து இவங்களை கொன்னு இவங்களை நரகத்துக்கு போறான். கலைவாணி சொல்றான், இவனுக்கு கொல்றதுக்கு அம்பு கணை தேவையில்லையா. அப்புறம் இந்த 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 அரசியல் இந்த கும்பல் அழிக்கிறதுக்கு, இந்த மந்திரி இவனுக்கு இந்த ஊழல்வாதிகள் அழிக்கிறதுக்கு படை கூட படைகள் தேவையில்லையா, குறும்பு அடைக்கிறவாராம். கூட படை இல்லாம இன்னைக்கு அண்ணாமலைங்கிற ஒரு ஒத்த மனுஷன் கண்ணுல விரல விட்டு ஆட்டுறானா இல்லையா, அவன் ரூபத்துல உள்ளுக்குள்ள இருந்து எங்க அப்பன் சிவன் பெருமா ஆட்டுறான். புரியுதா உங்களுக்கு? அதனால இவனுங்களை அழிக்கிறதுக்கு கூட படைகளே தேவையில்லைங்க, மூட்டை பூச்சிங்கிறான் கிட்டத்தட்ட. வாழும் ஆயுதம் எடுக்காமலே வதைக்க வந்தாரோ கலியுகத்தை. இந்த கலியுகத்தை அழிக்கிறதுக்கு வாழு ஆயுதம் தேவையில்லைங்க.
ம்.
எவ்வளவு கேவலமா பேசுறா பாருங்க கலைவாணி, கல்வி தாய் சரஸ்வதி தாளாட்டுறா எங்க அப்பனை, எங்க அப்பன் பகவான. அப்படி வர போறான் கலியுகத்துல.
ம்.
இந்த கலியுகத்தை அழிச்சு என்ன பண்ணுவானா, தர்மயுகத்தை படைக்க போறானா. தர்மயுகத்துல யார் இருப்பா? சாமி சொல்றா பாருங்க, இறப்ப இறப்ப வடிவாய் இருந்து கலிதனையும் பர பிரம்மமாய் நின்று பக்தி சோதித்தே நாம் எங்கும் இருந்து எரிப்போம் கலிதனையும் சங்கில் இறந்து தான் வளர்ப்பென்பரே. பிள்ளைகளே, இந்த அயோக்கிய பிள்ளைகளை மறைபொருளாக நான் பரபிரம்மமாக மறைபொருளாக இருந்து இந்த துஷ்ட கும்பல அழிச்சு அழிச்சு அவன் ஆத்மாவை நரகத்தை அனுப்பிட்டே இருக்கேன். மீளா நரகத்துல போய் கிடப்பான், இவன் ஆத்மா ஆக்கிட்டே போயிடும். ஆனா நல்ல பிள்ளைகளாக சாதுக்களாக என் பிள்ளைகளுக்கு நான் மோட்சகதி வழங்குறேங்க. கவலைப்படாதீங்க ஐயா. அந்த ஆடியோ கேட்கக்கூடிய சாதுக்கள் நீங்களா நல்லவங்க, உங்களுடைய ஆத்மா உய்வடையும், மோட்சம் அடையும், நீங்க விடுதலை அடைஞ்சிருவீங்க, பிறவிங்கிற இந்த பெருங்கடல் துன்பத்திலிருந்து விடுபட்டுருவீங்க. நான் சொல்ல அப்பா சொல்றான், அதனால இங்க நம்ம தேட வேண்டிய அப்பா ஒருத்தனை தான். புரியுதா உங்களுக்கு? அதான் சொன்னா, பக்தி சோதித்தே பல நாள் காத்திருந்த வித்திகன் இணை வந்து வேண்டார் மேல் வீடு இருந்து செத்திருந்து தீ நரக சீல் குட்டியில் அடைக்க கொத்திருந்த புழுக்கள் வந்து கொஞ்சுதாங்க.
ம்.
சிவபெருமான் சொல்றான், ஐயமிட்டுண்ணாத அரும்பாவி யாவரையும் பொய்யரையும் வெட்டி பலியாக்கி மெய்யுழந்த நையும் களியோடு அனலாவி கொண்டிருக்க வெய்யன் போல் ஜோதி ஒன்று அது எரிச்சிருவேங்க. ஜோதி அவன் அக்னி அவன்யா, அவன் நினைச்ச இவ்வளவு. அதான் சாமி சொன்னான், அஞ்சு வீடு அழியுதடா ஆண்டி நான் என்ன செய்வேன். நீங்க அப்ப அழுது பாடுறான், பஞ்சபூதங்களால உங்களை அழிச்சு கொல்ல போறாங்க. 18 துர்க்கையாலே பாழாகும் லோகமெல்லாம். ஊழிகாலம் வரும்போது 18 துர்க்கை வரப்போறான் அந்த கழிவு அழிக்கிறதுக்கு. விரைவில் பாருங்க, நான் அதுக்குள்ள செத்து போயிருவேன். எனக்கு இன்னைக்கு 40 வயசு ஆகுது, என்ன நீ எத்தனை வயசு வச்சிருக்கான்னு தெரியல, என்ன கொண்டுருவான். நான் எங்க அப்பாட்ட போயிருவேன், நீங்களும் அப்பாட்ட வாங்க. புரியுதா உங்களுக்கு? இந்த உலகம் நிரந்தரம் கிடையாது, பூமி அழிக்க போறான், சீக்கிரத்துல தர்மம் வரப்போகுது. இது ஒவ்வொன்றும் ஏன் வார்த்தை கிடையாது, எங்க அப்பா சிவபெருமான் சொன்ன வார்த்தை. ஒப்பார் ஒருவர் எழுதார்கள் உலகில் மனுக்கள் தன்னாலே. அப்பா நாதன் எழுதி அகில வாசம் இதுப்பா. இது நான் என்னுடைய வார்த்தை இல்ல, எங்க அப்பா சிவபெருமானுடைய திருவாசகம் இது. இது என்னுடைய வார்த்தை இல்ல, இது சத்தியம். நீங்க நம்புனீங்கன்னா உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும். அதான் எங்க அப்பனே சொல்றான், இதை மெய் என்று சொன்னவர்க்கு மேலோகம் தோணப்படும் அம்மை உமை பார்வதியும் அறிவு சொன்னால் என் மகனேங்க. இந்த வார்த்தை சத்திய வார்த்தைப்பா, நம்புங்கப்பா, மோட்சத்துக்கு வழி தேடுங்கப்பா பிள்ளைகளே.
ம்.
நமச்சிவாய.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம், சிவாய நம. உறவுகளே, சிவ அன்பர்களே, தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது. அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள், பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது. முன்பு ஒரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் 5 கிலோமீட்டர் சுற்றளவில் ஊரே கிடையாது, காடு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமேனியை வந்து எடுத்து வச்சிட்டோம். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ண இருக்கிற உறவுகளே, தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க. எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. பாருங்கள், இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து. பக்த கோடிகள், அன்பு உள்ளங்கள், தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம். சாமியோட திருமேனியை எடுத்து வச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வாசி தண்டம் அவர் திருக்கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது, இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம். இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது. உறவுகளே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு 2 பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம். பாருங்கள், அந்த வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது. கல்லெல்லாம் இறக்கி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது. சாமியோடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்க வடிவிலே அமைக்க இருக்கிறோம்.
உதவுங்கள் உறவுகளே. உங்களுக்கு அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். எம்பெருமான் சொல்வான், வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம். உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே. ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அந்த ஈசனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இகத்திலும் சுகம், பரத்திலும் சுகம். உங்களுக்கு கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும். இகத்தில் பூரண ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே. மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம். இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம். இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம். நீங்கள் இந்த எண்ணிலேயே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான். 93 85 44 31 06, 93 85 44 31 06. இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம், தொடர்பும் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான், ஜிபே இந்த எண்ணு தான் உறவுகளே. முடிந்த அளவுக்கு ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி, நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட, நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளே. உதவுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். உறவுகளே, நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய இந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம், அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.